ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு பூ மரங்களின் அரசி மயில் கொன்றை, இந்த மரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மயில் கொன்றை மரம் அப்படின்னு சொல்கிறத விட புதர் செடி, குறு மரம் அப்படின்னே சொல்லாங்க. இந்த மயில் கொன்றையில் இளம் சிவப்பு, சிவப்பு, மஞ்சள் போன்ற மூன்று நிறங்களில் காணப்படும். முக்கியமாக சொல்லணும்னா இது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை தாவரம்ங்க. எல்லா வகை நிலங்களிலும் வளரக்கூடியது. வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு குறு மரம் தான் இந்த மயில் கொன்றை மரம்ங்க. பார்படாஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு நாட்டில் மஞ்சள் நிற மயில் கொன்றையை தான் தேசிய பூவாக வச்சுருக்காங்க. இதன் பூக்கள் ரெசிமினோஸ் டைப்பை சேர்ந்தது. அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற பூக்கள் எல்லாம் பூத்து அதுக்கப்புறம் மேலோங்கி பூத்துக்கிட்டே வரோங்க. அதை தான் நம்ம ரெசிமினோஸ் டைப் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய இலைகளும் பூக்களும் அதிகமாக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் மற்றும் காச நோய்க்கு மருந்தாக பயன்படுது. இந்த மயில் கொன்றை பூக்களை நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி தேம்பல், படை போன்ற தோல் வியாதிகள் மேலே தடவி வந்தால் சீக்கிரமாக குணமடையலாம். மூட்டு வலி, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் போன்றவற்றைக்கும் இந்த மூலிகை செடி மருந்தாக பயன்படுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.